ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்னைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அப்படியே திங்ஸ் வாங்கிட்டு வந்தா அதை வாங்க பார்க்கலாம். நாங்கள் இதுதான் ஃபஸ்ட்டு வாங்கினோம். இருங்க பிரித்து காட்டுறோம். இது வாங்கியிருந்தோம். இருங்க நான் ஒவ்வொன்றா எடுத்து காட்டுறேன். ஃபஸ்ட்டு எடுத்தாச்சு. இது இப்படி இப்படி என்ன கலர் வேணுமோ அதெல்லாம் போட்டு இங்கே வச்சு என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது முடிஞ்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது எடுக்கலாம். இது வாங்கினோம். இது இப்படி இப்படி எனக்காக விளாட்றதுக்கு வாங்கினது. இப்படின்னு அமுத்தி விளாட்றது நல்லா இருக்கும். இது நீங்களே குட்டி குழந்தைங்களுக்கு வாங்கி தந்தீங்கன்னா டைம் பாஸ் பண்ணுவாங்க. நீங்கள் இதை வாங்கிட்டாங்க குட்டி குழந்தைங்களுக்கு நல்லா பண்ணுவாங்க. அடுத்தது இந்த கீ செயின் வாங்கினோம். இது வந்து நல்லா இப்படி வந்து டைப் பண்ணுற மாதிரி இப்படி இருக்கிறது. அது எப்படின்னா இப்படி இருக்கிறது. இதில் ஸ்டார் போட்டிருக்கிறது அழகாக இருக்கும். நான் வாங்கினோம். அடுத்தது காட்டுறேன், பார்த்துட்டிங்களா? இது நல்லா இருக்குதா? இது மாதிரி நீங்களும் குழந்தைகளுக்கு போனீங்கன்னா எது இந்த பென்சில் வாங்கினோம். எனக்கு பிடிச்சிருந்தனால இந்த பென்சில் நான் வாங்கினேன். அடுத்தது இந்த மைக்ரோட்டி வச்சு இப்படி இப்படின்னு எழுதி பார்க்குறது அது ஓகேங்களா? இதுவும் அங்கேயே தான் கிடைக்கும், வாங்கிக்கலாம். அடுத்தது இந்த மேஜிக் பென்சில். அது எப்படின்னா இப்படி ஏதோ ஒன்று போட்டு முடிச்சு அவங்களுக்கே அவங்க பண்ணி காட்டுறேன். இந்த பார்த்துக்கிங்களா? இருங்க இன்னும் நாச்சு காட்டுறேன். ஆள் பார்க்கலாம், நல்லாயிருக்கும். இது நீங்களும் போய் குழந்தைகளுக்கு வாங்கணும். அடுத்தது இதுதான் வாங்கணும். இருங்க, இதில் தண்ணி இதில் என்ன பண்ணோம்னா கை கூட இப்படி விட்டு பண்ணிக்கலாம். நீங்கள் கை கூட விட்டு பண்ணிக்கலாம். அப்புறம் தண்ணி ஊற்றி காட்டுறேன். இருங்க, எடுத்துட்டு வந்துட்டேன். இருங்க,
கொஞ்சம்.
நீங்களே இவ்வளோண்டு கொஞ்சமே இந்த நம்பராலே ஊற்றிடாதீங்க. இது நல்லா எரியுது பாருங்க.
அடுத்தது நாங்கள் தான் காரில் வைக்கிறதுக்காக இந்த சிவன் போட்டோ அழகா இருக்குன்னு வாங்கினோம். முருகன் வாங்கினோம். இதுங்க பிரிச்சு காட்டுறேன். இதோ, இப்படிதான் வாங்கினோம். நீங்களும் காருக்கு இது மாதிரி வாங்குங்க, நல்லா வச்சுக்கலாம். நல்லா கமெண்ட்ல சொல்லுங்க. இருங்க, இப்ப எல்லாமே உங்களுக்கு நான் பண்ணுவேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நீங்களும் நிறையா திங்ஸ்லாம் வாங்குங்க. பாய்.